பொதுவாக கவிதை எழுத ஒரு பெண் தான் காரணமாக இருப்பாள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆம், உண்மைதான், பெண் தான் காரணம். பெண் இல்லையேல் எப்படி எழுத முடியும்? பெண் இல்லையேல் எப்படி எழுத முடியும்? பென்சிலில் எழுதலாமே என்று சொல்வார்கள், அதிலேயும் பெண் இருக்கிறது, பென்சில் தானே. கணினியில் எழுதலாமே என்று சொல்வார்கள், அதை கணினியில் இருந்து எடுக்க பென் டிரைவ் தேவைப்படுகிறது அல்லவா? சிடியில் எடுக்கலாமே என்று சொல்லலாம். டா என்றால் பையன், சி டி என்றால் பெண் தானே. ஓகே, ஸோ என்னோட காதலியை பற்றி ஒரு கவிதை. காதலியோட பெயரை வந்து நான் இறுதியில் சொல்கிறேன். கோரப்புல்லின் நுனியை கொஞ்சம் சாரக்காத்து வருடும் பொழுது கடலிலே எழும் அலைகள் கரையை முத்தமிட, கரையும் காகத்தின் குரல் கரையோரம் சத்தமிட, இதமாய் ஒரு தென்றல் காற்று இதயத்தை வருடையில், மிதமாய் சில மழைத்துளிகள் மண்ணிற்கு வருகையில், மணலின் வாசம் மணக்க வீச, மலரின் வாசம் அவள் மன பேச, மேகம் கிழிய மழையோ பொழிய, அவள் சொற்கள் எந்தன் மனதை தழுவ, இங்கே நனைவது கல்லும் மணலும் மட்டும் அல்ல, இணைந்தே நனைவது உள்ளே நம் மனமும் தான். மயக்கும் மயக்குவாள் அவள் நடையை கொண்டு, மயங்கினேன் அதை நான் கண்டு, மாட்டிக்கொண்டு தவிக்கிறேன் ஒரு போதை அதிலே உண்டு. தயக்கம் அது சிறிதன்று நான் அவளைச் சுற்றும் சிறு வண்டு, தடம் மாறிச் சென்றாலும் தினம் செய்வேன் அவளுக்கு நான் தொண்டு. காண நூறு பொருள்கள் முன்னே இருந்தும் கூட கண்கள் உன்னையே தேடிக் கொஞ்சும், காணும் பொருள்கள் யாவும் அவளிடம் தன்னை பற்றி பேச மனதை தினமும் கெஞ்சும். பேசவும் பழகவும் யாரும் இல்லா நேரத்தில் பேசி பழகி செல்பவள் அவளே. மனதோடு தினமும் என்னோடு பழகுவாள், இரவும் பகலும் பிரியாமல் இருப்பாள். எனது எண்ணங்களே அவளது வண்ணங்கள், எனது உணர்வுகளே அவளது உடைகள். எனது மகிழ்ச்சியை அவளோடு பகிர்ந்து கொள்வேன், எனது சோகத்தை அவளிடம் சொல்லி வைப்பேன். கடந்து செல்லும் அழகான நாட்களுக்கு அவளே விதை, அவள் பெயர் கவிதை.